இது வந்து லீப் ராட்டுன்னு ஒரு வியாதி. இது வந்து லீப் போல்டர்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி.
ஃபோல்டர் ஃபோல்டர்
லீப் போல்டர் பாக்கல, இங்க பாருங்க, அந்த லீப் போல்டர்ல எறும்பு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. ஏறுங்களா, இதுதான் அந்த பீக்கள். இதெல்லாம் அதுக்கு புள்ளைங்க. இதெல்லாம் இப்படி விட்டே சொன்னா டேமேஜ் ஆயிரும். இது பேரு கருந்தலை புழு. இதுல நெருப்பு, இது வந்து கருப்பரும்பு. இப்ப இதையும் பாதுகாத்துட்டோம். இது அடுத்து நீங்க கேட்டீங்க ஏன் வந்து பேல் எல்லோவா இருக்குன்னு கேட்டீங்க.
ஆமா.
பேல் எல்லோவா இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த சூரிய ஒளியினுடைய தாக்கம். இதுக்கெல்லாம் ஒரே வைத்தியம் தான்.
இதுக்கு என்ன சார்?
தென்னையோட கம்பேர் கம்பேர் பண்ணும்போது பாக்குக்கு நோயும் பூச்சியும் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்ப இதுக்கு என்னென்ன மருந்து நீங்க அடிக்கணும்னு சொன்னா ஆர்கானிக்ல பதினஞ்சு டு இருபது லிட்டர் சொன்னா ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல் டெக் பொட்டாஸ், அஞ்சு எம்எல் டெக் போர், நாலு எம்எல் டெக் பிரீஸ். இது பியூர் ஆர்கானிக். ரெண்டு எம்எல் டெக் விஸ்டம். இத நீங்க எப்போது அடிக்க கூடாது, ஒரு மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ ஒரு தடவை தான் கொடுக்கணும். ரொம்ப கொடுக்க கூடாது.
ஓகே சார், தேவைப்பட்டா இன்னொரு முறை கொடுக்கலாம்.
தேவைப்பட்டா ம் கண்டிப்பா கொடுக்கலாம், கொடுக்க கூடாது.
இல்லை நல்லா இருக்குதுன்னா வேணாம்.